வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண பண்ண போகிறேன்னா பாசிப்பருப்பு அல்வா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து சின்ன டம்ளரில் ஒரு நூறு கிராம் பச்சரிசி இதை வறுத்துக்கிறேன். இதை நல்லா பொண்ணு வறுவலாக நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுக்கணும். இந்த அரிசி கூடவே பாருங்கள், இந்த அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூடயே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஜாதி காய் கொஞ்சோன்னு ஒரு துளி, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டு கிராம்பு இது கூடயே போட்டு வறுத்துருங்க. இந்த அரிசி கூடயே வறுத்துருங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். ரவை போடுவாங்க, இது கோதுமை மாவு போடுவாங்க இது கூட, பாசிப்பருப்பு அல்வா கூட. நான் அது போட மாட்டேன். இந்த மாதிரி செய்வீங்க, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பாசிப்பருப்பு பாருங்கள், வறுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் எவ்வளோ போடுறேன், என்ன பண்ணுறேன்னு இப்போ வேக வைக்க மாட்டேன். இது மி மிக்சியில் போட்டு பொடி பண்ணிடுவேன். பொடி பண்ணிவிட்டு செய்கிற பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்க, அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. போதும், இந்த மாதிரி பொரிஞ்சால் போதும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சால் போதும். பாருங்கள், அழகாக பொரிஞ்சிருச்சு பொரி அரிசி. ரொம்ப செவக்க விடாதீங்க, வெள்ளையாகவே தான் இருக்கணும். இப்படியே இருக்கட்டும், ஆறட்டும் கொஞ்ச நேரம். பாசி பருப்பை முன்னாலே வறுத்து வச்சுட்டேன். பாருங்கள், பாசிப்பருப்பு வறுத்துட்டேன். அது எல்லாத்தையும் போட போகிறதில்ல, ஒரு அளவுக்கு தான். பாட்டி இந்த மாதிரி சமயத்தெல்லாம் நிறையா வறுத்து வச்சுக்குவேன். வறுக்கும்போது அதை அளந்து எவ்வளோ போடணுமோ அவ்வளோதான் போடுவேன். போடும்போது காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். பவுடரை நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்படி நைஸாக நுணுக்கிக்கோங்க. இந்த மாதிரி பவுடரை நுணுக்கிட்டு இந்த பாருங்கள், இது இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்திங்கன்னா போதும். மீதி வச்சுருங்க, எல்லாத்தையும் ஒன்றா போடாதீங்க. இன்னொரு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் ஸ்கூலில் லீவில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்வீட்டு, ஹெல்த்தியான ஸ்வீட் பாட்டி சொல்லித்தரேன். இது வந்து கொப்பரை தேங்காய். கொப்பரை தேங்காய் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி சாதாரண தேங்காய் வாங்கி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஏலக்காய் எல்லாமே வாசனை பொருளெல்லாம் இதில் போட்டு அரைச்சிட்டேன். பாட்டி மாவில் போட்டு அரைச்சிட்டேன். இப்போ பாட்டி என்ன பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். வானொலியை காய வச்சுட்டேன். இந்த மாதிரி கிண்ணம் எல்லார் வீட்லேயும் ஒரு எந்த கிண்ணமோ ஒரு கிண்ணம் எடுத்திங்கன்னா அது ஒரு கிண்ணம் நிறைய நெய் எடுத்துக்கோங்க. அந்த நெய் பத்தலைனாக்கா இது கூட என்ன பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்னாக்கா நெய்யே ஊற்றணுன்னாலும் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பா பாட்டி இந்த நெய்யெல்லாம் ஊற்றிடுறேன். ஒரு கிண்ணம் நெய் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்கிறலாம். முதல்ல இதை வறுத்துக்கிறலாம். பத்து முந்திரியும் அதில் போட்டுடுறேன், தேங்காயும் அதில் போட்டுறேன் பாட்டி.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பாசிப்பருப்பு அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் செய்யலை, இது வந்து நம்ம ஊர் நம்ம மெட்ராஸ் ஸ்டைல் செய்கிறேன். இது எங்கள் அக்கா வீட்டில் இந்த மாதிரி செஞ்சாங்க, சாப்பிட்டு பார்த்தேன். இது எதில் செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி பாசிப்பருப்பும் அரிசியும் வறுத்துட்டு பண்ணுன்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஒரு தடவை செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ திரும்பி ரெண்டாவது தடவை செய்கிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டு நெய் கொஞ்சம் பொங்கும். சுகர்லாம் எவ்வளோ போடுறேன் அப்படின்னு நான் கொஞ்சம் சுகர் கம்மியாக தான் போடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் அதில் ஒரு கிண்ணம் தான் சுகர் போடுவேன். இப்போ எந்த மாவில் எந்த கிண்ணத்தில் மாவு எடுத்தனோ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் சுகர் போடுவேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சுகர் அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா ஒன்றரை எடுத்துக்கோங்க, இல்லாட்டி ரெண்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எடுத்துட்டேன், பொரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி பொண்ணு வறுவலாக பொரித்து வச்சுக்கோங்க. கேஸை ஸ்லோ பண்ணிக்கோங்க. இந்த மாவு இதில் போடுறேன் பாட்டி. நெய்யிலே போடுங்க. நெய்யில் போட்டு நல்லா பொண்ணு வறுவலாக வர்ற வரைக்கும், ஏற்கனவே வறுத்து தான் வச்சுருக்குறோம் நம்ம. நெய்யில் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகும்போதே பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் நுரைச்சி வரணும். காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி பண்ணுறேன். இந்த அல்வாவுக்கு நீங்கள் நெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும், நெய் கம்மியாக ஊற்றாதீங்க. அது இந்த நெய்யே போதும். அப்படி பத்தலைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொண்ணு வறுவலாக வந்துருச்சு. கேஸை ஸ்லோவாகவே வைங்க. கேஸ் பார்த்தீங்கன்னா பாட்டி எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்லோவாக தான் வச்சு செய்யணும், அப்போ தான் பொறுமையாக வரும். இந்த கப்பில் மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இந்த கப்பில் ஊற்றி என்னால் பிடிக்க முடியாது, பார்க்கலாம் பிடிக்க முடியுமான்ட்டு. முடியலைன்னா அப்படியே தான் ஊற்ற போகிறேன் பாட்டி. சூடு தண்ணி பொறுமையாக ஊற்றணும்.
பார்த்திங்கன்னா மூணு கப் தண்ணி பாட்டி கரெக்டாக அளவு தெரியும் ஊற்றிக்கிறேன். ரொம்ப சுடுது தண்ணியாக, அதனால் பிடிக்க முடியல. நீங்கள் வந்து சில்வர் பாத்திரத்தில் வச்சு பிடிச்சிக்கோங்க. நான் கண்ணாடி பாத்திரத்தில் அளந்ததுனால அதே பாத்திரத்தில் தான் காமிக்கணும் உங்களுக்கு. அதனால் ஒரு கப்பு காமிச்சிட்டேன். நான் ரெண்டு கப்பு பாட்டிக்கு அந்த அளவு தெரியும் ஊற்றிக்கிறேன். ம் பாருங்கள், மூணு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். மூணு கப்பு தண்ணி, இன்னொரு அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன் பாட்டி. நீங்கள் பண்ணும்போது அதோட நிறைய பேர் இருக்கிறீங்கன்னா நான் போட்ட அளவு போடுங்க. ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்கன்னா ஒரு அரை கப்பில் ஃபஸ்ட்டு செய்யுங்க. செம்மையாக ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த அல்வா சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் பாட்டி சுகர் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது ஒரு கிண்ணம் தான் பாட்டி நெய் ஊற்றிருக்கேன். அந்த கிண்ணமும் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நெய் மேலே அது வெந்து வரும்போது நெய் மேலே கக்கிரும், மேலே நெய்யெல்லாம் மேலே வந்துடும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் கிளறுங்க. கிளறி விட்டுட்டு சர்க்கரை பார்த்திங்கன்னா அதில் ஒரு கப்பு போடுறேன். நீங்கள் வெல்லம் போடுறா இருந்தாலும் வெல்லம் போட்டுக்கோங்க. பாட்டி சர்க்கரை தான் போடுறேன். உங்களுக்கு இன்னும் அதிகமான இனிப்பு வேணும்னா ரெண்டு கப் போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனை இந்த கரண்டி எடுத்துகிட்டு பாட்டி சின்ன பாத்திரம், இந்த பாத்திரம் பாட்டி கிளறிடுவேன். ஆனால் உங்களாலலாம் அதை செய்ய முடியாது. சின்னதில் போட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய வாணலி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுகர் போட்ட உடனே கொஞ்சம் லிக்விட் ஆகும் இல்லையா, அப்படியே கிளறுங்க. எனக்கு ஒரு கப்பு போதும். பாட்டிக்கு மைல்டாக தான் வேணும் சுகரு. எல்லாருமே அப்படி தான் சாப்பிடுவாங்க. என் பேரன் கூட அதிகமாக சுகர் சாப்பிட மாட்டான், மைல்டாக தான் சாப்பிடுவாங்க. ஒரு கப்பு எங்களுக்கு போதும். உங்களுக்கு தேவை இருந்தாக்கா ஒன்றரை கப்பு போட்டுக்கோங்க. அதிகமாக இன்னும் ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு கப் போட்டுக்கோங்க. ஓகேயா?
பார்த்திங்கன்னா கோதுமை அல்வாவோட நல்லா பிசு பிசு தன்மை இதில் நிறையா வரும். நம்ம அரிசி மாவில் அரிசி மாவு இந்த பருப்பில் கலந்திங்கன்னா, பாசி பயத்தம் பருப்பில் கலந்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி பிசு பிசு தன்மை பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு நல்லா வரும். சுவையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கேஸை ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. பாருங்கள் எண்ணெய் திரண்டு வருது. நீங்கள் கொஞ்சம் கெட்டியான வாணலியை வச்சு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல வச்சு செய்யுங்க. இது நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் வெந்து அதிகமாக வரும். பாட்டி கிளறிடுவேன், உங்களுக்கெல்லாம் கிளற தெரியாது, புதுசாக செய்கிறவங்க கிளற முடியாது, பயப்படுவீங்க. ஏன்னா இவ்வளோ வந்துருச்சே சின்னதில் போட்டுட்டோமேன்ட்டு பயப்படுவீங்க. ஸோ என்ன செஞ்சாலும் கொஞ்சம் பெரிய வாணலியிலே செய்யுங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெய்யெல்லாம் மேலே வருது பாருங்கள். ஊற்றுன அந்த ஒரு டம்ளர் ஒரு கிண்ணம் நெய் தான் ஊற்றினேன், அந்த கிண்ணம் நெய் மேலே வந்துருச்சு. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த அல்வா சாப்பிட்றதுக்கு. ஏன்னா எல்லாமே நம்ம வறுத்து தான் வச்சுருக்குறோம். வறுத்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பொடி பண்ணி வேக வைக்காமல் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படி கண்டிப்பாக. குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த லீவில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க. குழந்தைங்க ஆசையாக நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு சந்தோஷமாக அம்மாவுக்கு நன்றி சொல்லுவாங்க. சாப்பாட்டுக்கு நன்றிம்மான்னு சொல்லுவாங்க. என் பேரன் என்ன சாப்பிட்டாலும் சாப்பாட்டுக்கு நன்றி பாட்டி அப்படிமா. அது மாதிரி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லுவாங்க. நான் தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட எந்த எழுப்பி பாட்டி சாப்பாட்டுக்கு நன்றி நான் சொல்லாமல் விடவே மாட்டேன். என் பேரன் சொல்லுவான், சாப்பிட்ட அப்புறம் சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லுவான். ஒவ்வொரு பொருளும் நம்ம சு சுவைச்சு அதை எப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அவ்வளோதான் நம்ம குழந்தைங்க நம்ம மேலே அன்பு நிறையா காட்டுவாங்க. நம்ம மேலே நம்ம அம்மா இவ்வளோ இதாக செய்யணும், வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடுவாங்க. நம்ம அம்மா இவ்வளோ ஆசையாக நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க, வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிடுவாங்க. இது வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ நீங்கள் ஒரு கிலோ செஞ்சு வச்சிங்கன்னா கூட காலியாயிரும், சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. இது பார்க்குறதோடு விடாதீங்க, செஞ்சு சாப்பிடுங்க. ரெடி ஆயிடுச்சு பாசிப்பருப்பும் அரிசியும் கலந்த அல்வா. அவ்வளோ சூப்பராக பாட்டி செஞ்சுருக்கிறேன் பாசிப்பருப்பு அல்வா. நீங்கள் எல்லாம் செட்டிநாடு அல்வா பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம மெட்ராஸில் இது மாதிரி அல்வா அதிகமாக செய்வாங்க. மெட்ராஸில் கல்யாண வீட்டுங்களில் எல்லோரும் எல்லாம் ஒரு ஃபங்க்ஷனில் எல்லாமே இந்த அல்வா செய்வாங்க. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாமே இந்த அல்வா சீக்கிரம் செஞ்சு வச்சுருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லோரும் சாப்பிடும்போது யோசிப்பாங்க இது எப்படி செய்வாங்கன்னு. போகும்போது கேட்டுட்டு தான் போவாங்க.
எங்கள் அக்கா வீட்டில், என் வீட்டில் இல்லை, எங்கள் அக்கா வீட்டில். அப்போ நான் யோசிப்பேன், என்னடா இது இப்படி அப்படின்ட்டு. அப்புறம் தான் எங்கள் அக்கா சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி செய்ய அப்படின்ட்டு. அப்புறம் அந்த மாதிரி ஒரு நாலு, இப்போ இது வந்து மூணாவது தடவை பாட்டி இப்போ செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா அசத்துங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மாட்டிக்கு பாட்டிக்கு மறக்காமல், பாட்டி வளர்றேன் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. பாட்டி அந்த அல்வாவை இலையில கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா?